பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இதுதான் இப்ப பரபரப்பா மாறி இருக்கு. அதாவது இந்த பிக் பாஸை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இதனால வந்துட்டு அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு முன்னாடி, அதாவது நம்மளுடைய பிக்பாஸ் படப்பிடிப்பு தளத்துக்கு முன்னாடி வந்துட்டு 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இருந்துமே தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எதுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம என்னென்ன கோரிக்கைகளை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். அதாவது விஜய் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய பிக்பாஸ் நிகழ்ச்சியை பத்தி எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். இதுல வந்து முதல் சீசனை வந்துட்டு 2017 வந்துட்டு ஆரம்பிச்சாங்க. முதன் முதல்ல வந்துட்டு ஒரு புதுமையான ஷோவை வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல உலக நாயகன் கமலஹாசன் வந்துட்டு தொகுத்து வழங்குறாரு அப்படின்னு உடனே வந்துட்டு இந்த ஷோ வந்துட்டு ரொம்பவே பிரபலமாச்சு. அதே மாதிரி இந்த ஷோவுமே நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஷோவா தான் இருந்துச்சு. என்னன்னா 100 நாள் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கணும், அதாவது செல்போன் கிடையாது, யார் கூடயும் பேச முடியாது, உறவினர்கள் கூட பேச முடியாது, நண்பர்கள் கூட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 100 நாள் உள்ளே இருக்கணும். யாரெல்லாம் கொடுக்கக்கூடிய டாஸ்க்கை வந்து வெற்றிகரமா முடிச்சு 100வது நாள் வந்து மக்கள் மூலமா தேர்ந்தெடுக்கக்கூடிய நபருக்கு வந்து பரிசு தொகையை கொடுக்கறது தான் இந்த ஒரு போட்டியோட வந்து ஒரு குறிக்கோளை வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 7 சீசன்களை வந்துட்டு உலக நாயகன் கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தாரு. ஆனா 8வது சீசன்ல இருந்து அவர் விலகிட்டாரு. அதுக்கப்புறமா தான் விஜய் சேதுபதி வந்து தொகுத்து வழங்குறதுக்காக உள்ள வந்தாரு. அதே மாதிரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உலக நாயகன் மாதிரி இல்ல, இவர் கொஞ்சம் ட்ரைனிங் வேணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா 9வது சீசன் தொடங்கும் போது வந்துட்டு யார் யார் உள்ள போறாங்க, யார் தொகுத்து வழங்குவா அப்படின்ற கேள்வி இருந்துச்சு. அதே மாதிரி 9வது சீசனையுமே வந்துட்டு விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குறாரு. ஆனா இந்த சீசன் தொடங்கும் போதே வந்துட்டு எல்லாருமே வந்து முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போயும் போயும் இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள அனுப்புறீங்க, வீடு வழங்கின மாதிரி தான், இந்த ஷோ வழங்கின மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ஷோவுமே ஆரம்பத்துல இருந்து எல்லாரோட திட்டுக்களையும் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே கழிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஷோவை யாருமே பார்க்க முடியாது, ஏன்னா குழந்தைகளை வச்சுட்டு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கன்றாவியா இருக்கு. மற்ற சீசன்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கேவலமான சீசன் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல வந்து விஜய் சேதுபதிக்கு எதிராகவும் நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, உள்ள அவ்வளவு பிரச்சனை நடக்காத கூட கேள்வி கேட்காம இவர் எதுக்கு தொகுத்து வழங்குறாரு, முடிஞ்சா பண்ணணும், இல்லாட்டா அந்த ஷோவை நடத்தவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் குரல் கொடுத்தாங்க. பொதுமக்கள் மட்டும் இல்லாம அரசியல் கட்சி தலைவர்கள், மற்ற அமைப்பினர் எல்லாருமே வந்து குரல் கொடுத்தாங்க.
அதே நேரத்துல வந்து உள்ள வந்துட்டு எல்லாருமே வந்து 18+ கண்டென்ட் மாதிரி பண்றாங்க. அதாவது குடும்பத்தோட உட்காந்து பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு இந்த ஷோ வந்து கன்றாவியா இருக்கு. ஏன்னா உள்ள வந்து மற்ற சீசன்களை வந்து இந்த மாதிரி இல்லை, பட் லவ் பண்ணுவாங்க, பட் வந்து தேவையில்லாத அடுத்த லெவலுக்கு போக மாட்டாங்க. பட் இந்த சீசன்ல மட்டும்தான் எல்லாமே கன்றாவியா இருக்கு, பார்க்கறதுக்கே அருவருப்பா இருக்கு, குழந்தைகளோட உட்காந்து பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை பொதுமக்கள் வச்சுட்டு வந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த ஷோவை நிறுத்தணும். அதாவது நம்மளுடைய தமிழர்களோட கலாச்சாரத்தை சீரழிக்குது இந்த ஷோ வந்து தேவையே கிடையாது, இந்த ஷோ வந்துட்டு தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதே நேரத்துல இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, என்ன அப்படின்னா இந்த ஷோவை வந்து தடை செய்யல அப்படின்னா மக்களை ஒண்ணு திரட்டி போராட்டத்துல ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. அந்த வகையில தான் இன்னைக்கு வந்துட்டு படப்பிடிப்பு தளத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துல வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியினோட மகளிர் அணியினர் வந்துட்டு போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இதுதான் இப்ப பரபரப்பா மாறி இருக்கு. இதனால வந்து பிக் பாஸ் படப்பிடிப்பு தளத்துக்கு முன்னாடி வந்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இவங்களோட போராட்டம் வந்து வலுப்பெறும் அப்படிங்கிறதுனால முன்னேற்பாடு பணிகளா வந்துட்டு போலீசார் வந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து ரொம்பவே பரபரப்பா மாறி இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த சீசன் தொடங்குனதுல இருந்துட்டு பொதுமக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷோ தேவையே கிடையாது, ஏன்னா குடும்பத்தோட உட்காந்து பார்க்கவே முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உள்ள நிறைய பேர் பண்றாங்க. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா பார்வதி அப்புறம் வந்து ஹம்ருதீன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயங்கள் வந்து ரொம்பவே 18+ இருக்கு. அதுவும் இல்லாம வெளிப்படையா பேசுறாங்க, அதாவது சாப்பாடு விஷயத்த பேசுற மாதிரி வந்துட்டு ஆபாசமான விஷயங்களை பத்தி பேசுறாங்க. இது எப்படி உட்காந்து கேட்க முடியும், பார்க்க முடியும்? இதை பத்தி ஒரு வார்த்தை கூட வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து தட்டி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து கொந்தளிச்சாங்க, தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. பட் இதை பத்தி எதையுமே கண்டுக்காம வந்து அந்த ஷோ வந்து ரெகுலரா போயிட்டு இருக்க மாதிரி போயிட்டு இருக்கு. பட் வந்து என்னன்னா நம்ம என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ அதை கேட்க மாட்டாங்க, எந்த விஷயத்துல தப்பு பண்றாங்களோ அதை வந்து பண்ண மாட்டாங்க. 18+ கண்டென்ட் வேணும்னே பண்ண சொல்ற மாதிரி இருக்கு. இது போனாதான் டிஆர்பி வந்து எகுறும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள், கீழ்த்தனமான விஷயங்களை வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிகளை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதுக்கான ஒரு ஏற்பாடு மாதிரி தான் இந்த வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வந்துட்டு இப்போ அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இதனால அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு முன்னாடி வந்து ரொம்பவே பரபரப்பா மாறி இருக்கு. ஏன்னா இந்த போராட்டம் வந்து மேலுமே வலுவடையும் அப்படிங்கிறதுக்காக முன்னேற்பாடாதான் போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால வந்து படப்பிடிப்பு தளத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பரபரப்பா காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த போராட்டத்தில் வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும், இரட்டை வசனங்கள் அதிகமாக இருக்கு, அதனால வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும். அதே நேரத்துல தமிழகத்தோட கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய இந்த ஷோ வந்துட்டு தடை செய்யணும், தமிழக அரசு கண்டிப்பா இந்த ஷோவை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கையை முன்வச்சு வந்து கண்டன கோஷங்களும் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல வந்துட்டு பிக்பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பதாகைகளை ஏந்திக்கிட்டும் அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால வந்துட்டு கொஞ்சம் பரபரப்பா மாறி இருக்கு. அதே நேரத்துல பிக்பாஸ் நிகழ்ச்சி இதுக்கப்புறம் நடைபெறுமா, அதுக்கப்புறம் ஒருவேளை இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியில அடுத்த கட்டமா நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்ல அப்படின்னா மறுபடியுமே இந்த ஷோவை தடை பண்ணாம அதே மாதிரி இரட்டை வசனங்களோட பொதுமக்கள் பார்க்க முடியாத அளவுல தான் இந்த ஷோ அடுத்த லெவலுக்கு போக போகுதா, இல்ல அப்படின்னா தங்களோட தவறுகளை திருத்திக்கிட்டு அடுத்த கட்டமா பொதுமக்கள் பார்க்கக்கூடிய அளவுல மாத்துவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்துல இவங்களோட போராட்டம் எந்த அளவுக்கு போக போகுது, போராட்டக்காரர்களுக்கு போலீஸ்காரர்கள் என்னென்ன தகவல்களை கொடுக்க போறாங்க, இது தொடர்பா தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, அதே நேரத்துல பிக்பாஸ் டீம்ல இருந்து இது தொடர்பா என்ன ஒரு தகவல் வெளியிட போறாங்க, என்ன ஒரு அறிவிப்பை வெளியிட போறாங்க, பழையபடி இந்த பிக்பாஸ் வீட்ல இருந்து ஷூட்டிங் போகுமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.